வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையின் சிறப்பு தலைப்புச் செய்தியாக வரக்கூடிய செப்டம்பர் 16, 17, 18, 19 ஆகிய நாட்கள் நாம் முன்பே அறிவித்தபடி கன மிக கன மழை பொழிவு, கடும் இடி மின்னல் மழை பொழிவு மாலை இரவு நேரங்களிலே கொடுக்க போகிறது என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் இந்த அறிக்கையில் விரிவாக இறுதி வரை கேட்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு அதாவது கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு காலையில் அறிவித்திருந்தாலும் சில இடங்கள் தகவல் கிடைக்கப்பெறாத இடங்களுடன் சேர்த்து அறிவிக்கிறேன். அதிகபட்ச மழைப்பொழிவாக சென்னை பாரிமுனை 11 சென்டிமீட்டர் 110 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, சென்னை கொளத்தூர் 90 மில்லிமீட்டர் 9 சென்டிமீட்டர் மழை பொழிவு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி 80 மில்லிமீட்டர் 8 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. சென்னை பெரம்பூர், திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம், மேலும் தண்டையார்பேட்டை சிடி மருத்துவமனை, தண்டையார்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் சென்னை, சோழவரம் திருவள்ளூர், விம்கோ நகர் சென்னை, கொரட்டூர் சென்னை, காசிமேடு சென்னை, இதெல்லாம் 6 சென்டிமீட்டர் மழை. மேலும் 5, 4, 3, 2, 1 சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் மழை பொழிந்திருக்கிறது. இவை எல்லாமே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திற்கு வடக்கிலே உள்ள பகுதிகள் தான் எல்லாமே. அடுத்தபடியாக நேற்றைக்கு அதாவது வானிலை அமைப்பை பார்ப்போம். தெலுங்கானா தரைப்பகுதிகளுக்கு மேல் நீடித்து கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது மகாராஷ்டிரா பகுதிக்கு நகர்ந்திருக்கிறது. அதாவது வடக்கு தெலுங்கானா மகாராஷ்டிரா பகுதியில், அதாவது தெலுங்கானாவோட வடமேற்கு பகுதிக்கு நகர்ந்திருக்கிறது. இது அப்படியே படிப்படியாக மகாராஷ்டிரா கரையோரத்துக்கு போய் செயலிழந்து மீண்டும் திரும்பி அப்படியே ஆந்திர பிரதேச தெலுங்கானா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சியாக நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மீது, அதாவது தெற்கு ஆந்திர பிரதேசம், கேரளா, கர்நாடகாவின் தெற்கு பகுதி, வட தமிழ்நாடு பகுதியில் வளிமண்டல சுழற்சி ஒன்று நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சியும் அதோடு போய் இணைந்து ஆந்திர பிரதேச கரையோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு மத்திய வங்கக்கடற்பகுதியில் ஒரு காற்று சுழற்சியாக நீடித்து இறுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலையாகி கடக்கும். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய வானிலை மாற்றத்தை பார்ப்போம், மழைப்பொழிவை பார்ப்போம். இப்போ இன்றைக்கு தேதியில என்ன மழை, எப்படி வானிலை என்று பார்த்தால், இன்றைக்கு தேதி 14 ஞாயிற்றுக்கிழமை, மழை இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஆங்காங்கே மேகம் கருத்து கொண்டிருக்கோம். இந்த மேகம், அதாவது இந்த மேகம் கருத்து கொண்டிருப்பது வந்து ஒரு 6 மணிக்குள்ளரே இந்த மேகம் கருத்திருப்பதெல்லாம் விலகிடும். மழைக்கு வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் ஒரு சில இடங்கள்ல தூரலாம். அது எங்கெங்கெல்லாம் மேகம் கருத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் மேகம் கருத்திருக்கு. அதே போல நீலகிரி மாவட்டத்தில், கொடைக்கானல் மலைப்பகுதிகளில், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட பகுதி மற்றும் விருதுநகர் மாவட்ட பகுதி மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தோட எல்லை பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் சந்திக்கும் இடத்துல இங்கே மட்டும் கருமேகம் சூழ்ந்து கொண்டிருக்கு. டெல்டாவிலையும் கொஞ்சம் கருமேகம் சூழ்ந்து கொண்டிருக்கு. இதனால பெருசா மழை இருக்காது. அப்படியே இருந்தால் ஓரிரு சென்டிமீட்டர் ஓரிரு இடங்கள்ல இருக்கும், அவ்வளவுதான். இப்ப அறிவிக்கப்பட்ட இடத்துல மட்டும்தான். வட உள் மாவட்டங்கள், வடகடலோரத்துக்கெல்லாம் மழை வாய்ப்பு இல்லை. இந்த மேகமும் 6 மணியோட விலகிடும். மதுரையில் இறுதியாக விலகும். அப்படியே இறுதியாக மதுரை அதன் சுற்றுவட்டார வடக்கு பகுதியில் விலகும் முதல்ல. அடுத்தது சரி, நாளை திங்கட்கிழமை 15ஆம் தேதி என்னாகும்? நல்லா இறுதி வரை கேட்டு பயன்பெறுங்க. இடி மின்னல் கன மிக கன மழை பொழிவு இருக்கிறது. 16, 17, 18, 19 மேக வெடிப்பு மழை கூட சில இடங்களில் இருக்கலாம். அதாவது ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் மழை பொழிவது தான் மேக வெடிப்பு மழை. அந்த மழை பொழிவு ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் கூட ஒரு சில இடங்களில் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. 16, 16 விட 17, 18 தான் அந்த வாய்ப்பு அதிகமாக தெரியுது. 19ஆம் தேதி ஆந்திர எல்லையோரம். இது குறித்து நான் உங்களுக்கு அறிவிக்க இருக்கிறேன். டெல்டாவிற்கும் மழை இருக்கு, ஆக உங்களுக்கும் மழை இருக்கு. உங்கள் பகுதிக்கு எப்படி என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெற வேண்டும். அடுத்து இன்றைக்கு இப்படி இருக்க, நாளைக்கு திங்கட்கிழமை 15ஆம் தேதி எப்படி வானிலை அமைய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தென் மாவட்டங்களுக்கு மழை என்று சொல்லியிருக்கிறோம். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் மற்றும் உள்பகுதியில் விருதுநகர் மாவட்டத்துக்கும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு. மேலும் கேரள எல்லையோரமுமே நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோர பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, வால்பாறை பகுதி, இங்கேயும் ஒரு சில இடங்கள்ல லேசான மழைக்கு வாய்ப்பு. இன்றைக்கும் நாளைக்கும் பெருசா மழை எதிர்பார்த்துறாதீங்க. ஆனா இன்னைக்கு கூட ஓரிரு இடங்கள்ல தூரலாம் நினைக்கலாம், 1 சென்டிமீட்டர் பெய்யலாம், ஓரிரு இடங்கள்ல தான், ஒரு இரு இடங்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கு, எத்தனையோ கிராமங்கள் இருக்கு. இதுல நான் வந்து ஒரு இரு இடங்கள் தான் சொல்லியிருக்கிறேன். நாளை 15ஆம் தேதி மதுரைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு நான் அறிவித்திருக்கிறேன். மதுரைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள், இன்னும் கொஞ்சம் வடக்கே வந்து திண்டுக்கல் திருச்சி மாவட்ட எல்லை பகுதி, திண்டுக்கல் திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தோட எல்லை பகுதி வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நாளை 15ஆம் தேதி புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மிரட்டல் இருக்கும். ஆனா பெருசா மழை இருக்காது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு நாளைக்கு பெரிதா மழை இருக்காது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு நாளை மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் தெற்கு ஓரம், அதாவது கொடைக்கானல் மலைப்பகுதியை ஒட்டி மதுரை மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, தேனி, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்கள்லையும் கேரளாவிலையும் மழை இருக்கும். ஆனால் பெரிதாக மழை இருக்காது, மிதமான மழைப்பொழிவு. சரியா சொல்ல போனா புதுக்கோட்டை, திண்டுக்கலோட தெற்கு பகுதி, திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கு தெற்கே குமரி முனை வரைக்கும் உள்ள பகுதியில் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல கொஞ்சம் மேகங்கள் கருத்து ஆங்காங்கே தூரலாம். அதாவது திருவள்ளூர், அப்படியே ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி மற்றும் கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்தின் கர்நாடக எல்லையோர பகுதி, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, இங்க மட்டும் தூரலாம் நாளைக்கு, புரிஞ்சுங்க. அப்ப இன்றைக்கும் நாளைக்கும் பெரிதா மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு பெரிதா எதிர்பார்க்காதீங்க. எச்சரிக்கை என்பது 16 17, 18 தான் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கையாக அறிவிக்கிறேன். எச்சரிக்கைன்னா ஒன்றும் பெரிய ஆபத்தெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது நாற்று விட்டிருப்பவர்களுக்கு, அறுவடை தானியங்களுக்கு இதுதான் அந்த எச்சரிக்கை. ஏன்னா இதை வாய்ப்பை பயன்படுத்தி முதிர்ந்த நெல் தானியங்கள் இருந்தால் இன்றைக்கு நாளைக்கு அறுவடை செய்யலாம் என்பதற்காகவும், நாற்று விடுவதாக இருந்தால் சற்று தள்ளி வைக்கலாம், அதே போல இன்றைக்கோ நாளைக்கு விடலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. கன மிக கன மழைப்பொழிவு, இடிமின்னல் மழைப்பொழிவு எல்லாம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த அறிக்கையை நான் சமர்ப்பிக்க இருக்கிறேன். 15ஆம் தேதி மாலை இரவிலே கர்நாடக எல்லையோரம், அப்படியே ஆந்திர எல்லையோரம் சென்னை திருவள்ளூருக்கு 15ஆம் தேதி நள்ளிரவு தெரிகிறது. நாளை திங்கட்கிழமை, நல்லா புரிஞ்சுங்க, புதுக்கோட்டை மாவட்டம் அதற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும், திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதி அதிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், திண்டுக்கல் மாவட்டத்தோட தெற்கு பகுதி அதிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இங்கே இருக்கும் மழை. அப்புறம் கேரள எல்லையோரத்தில் இருக்கும், கர்நாடக எல்லையோரத்தில் ஓரிரு இடங்கள்ல இருக்கும். நாளை கர்நாடக எல்லையோரத்தில் உருவாகக்கூடிய அந்த இடிமழை மேகம் நாளை 15ஆம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவிலே திருப்பத்தூர், அதாவது கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரியிலேருந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தோட வடக்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்டம் மொத்தம் ஒட்டுமொத்த பகுதி, கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தின் வடக்கு பகுதி மற்றும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கு, காஞ்சிபுரம் இந்த பகுதிகளுக்கு, விழுப்புரம் இந்த பகுதிகளுக்கு நாளை 15ஆம் தேதி இரவு மழை வாய்ப்பு தெரிகிறது. அப்போ நேற்றைக்கு பிறகு சென்னைக்கு எப்ப மழை? நாளைக்கு மாலை இரவு, நாளை இரவுன்னு வச்சுக்கலாம். நாளை இரவு தென் மாவட்டங்களில் இன்றைக்கு மிரட்டல் மற்றும் டெல்டாவில் மிரட்டல். நாளை மாலையில ஆங்காங்கே மழை. நாளை இரவு வடகடலோரத்திற்கு போயிடும். ஓகேயா? அடுத்தபடியா வடமேற்கு வெப்பக்காற்று குவிதல் காரணமாக அடுத்தபடியா 16ஆம் தேதியிலிருந்து தான் நமக்கு கன, மிக கன, அதிகன மழைப்பொழிவெல்லாம் 17, 18ஆம் தேதி இருக்கிறது. இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கிறது. 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளைய மறுதினம் தென் மாவட்டங்களில் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே தொடங்கி அப்படியே பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்விக்கும் விதமாக அது அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமை மாலை இரவு ஆந்திர எல்லையோரம் மற்றும் கர்நாடக எல்லையோரம் மற்றும் திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் மதுரை, தேனி இந்த மாவட்டங்கள், விருதுநகருக்கெல்லாம் நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் எல்லாமே சரி. எப்போ? செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி அந்த மழைப்பொழிவு 16ஆம் தேதி இரவு டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். தொடக்கம் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள். பிறகு அது நள்ளிரவுக்குள் முன்னிரவிலே அது வட உள் மாவட்டங்களுக்கு பொழிந்து இறுதியாக டெல்டா மாவட்டங்களுக்கு இரவு 8, 9, 10 மணிக்குள்ளர முன்னிரவிலே வந்து டெல்டா மாவட்டங்களில் பரவலான இடிமின்னல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி இரவு டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது வரைக்கும் நல்ல மழை பொழிவு. அடிக்கடி அடிக்கடி இந்த வடகடலோரம் வடவுள் மாவட்டங்கள் தான் டாப் ரெயின் பிடிக்கும். புதுச்சேரிக்கு வடக்கே நிறைய மழைப்பொழிவு போதும் என்று சொல்லும் அளவிற்கு இந்த 16, 17, 15, 15, 16, 17, 18, 19 5 நாட்களுக்கு மழை. மாலை வந்துவிட்டால் அல்லது இரவு வந்துவிட்டால் அதிகாலைக்குள் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, செங்கல்பட்டு இதெல்லாமே, காஞ்சிபுரம் எல்லாமே நல்ல புதுச்சேரிக்கும் நல்ல மழைப்பொழிவு. 15, 16, 15 விட 16 பரப்பில் கூடும், 16 விட 17, 18 பரப்பில் கூடும், 18 விட 19.
20ஆம் தேதி தான் இந்த மழையோட தீவிரம் குறையும். மாலை வந்துவிட்டால் மழை தான். இரவு நள்ளிரவு அதிகாலைக்குள் கன மிக கனமழை பொழிவு அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களிலே. சரி, 17ஆம் தேதி எப்படி இருக்கும் புதன்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா, பகல்ல வெயில் அதிகமாக தான் இருக்கும். மாலையிலே அந்த வெயிலால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வடமேற்கிலிருந்து காற்று தமிழ்நாட்டிலே குவியும். எங்கிருந்து வரும்னா பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வரும், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா பகுதியிலிருந்து வரும், கேரளாவிலிருந்து வரும். கேரளாவிலிருந்து வருவது குளிர்விக்கும் காற்று, கர்நாடகாவிலிருந்து வருவது வெப்ப நீராவி சுமந்து வரும் காற்று. ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் நுழைந்து மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி இடி மின்னல் மழைப்பொழிவை 15, 16, 16, 17, 18 கன மிக கன மழைப்பொழிவை ஏற்படுத்தும். சரி, 17ஆம் தேதி என்ன? வியப்பூட்டு மழை. 17ஆம் தேதி எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டெல்டாவில் அதாவது புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருச்சி, கரூர் மாவட்டத்தோட காவிரி கரையோரம் மற்றும் அதற்கு வடக்கே. கரூர் மாவட்டத்துக்கு இருக்கு, ஆனால் கரூர்ல உருவாகி அப்படியே நாமக்கலுக்கு போய்விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 17ஆம் தேதி நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா மைசூரு, பெங்களூருக்கெல்லாம் கடும் இடி மின்னல் மழை. நல்லா பாருங்க, ஊடகங்களிலே ஒரு செய்தி வரும், பெங்களூரிலே கனமழை பாதிப்பு, தாழ்வான பகுதிகளிலே வெள்ள நீர் சூழ்ந்தது என்ற செய்தி 16, 17, 18 தேதிகளிலே வரும். பெங்களூரு உட்பட பெங்களூரு, மைசூரு, ஒட்டுமொத்த கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவு கனமாக கொடுக்க போகிறது. அந்த மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோரத்தில் இருந்து தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்குள் நுழைந்து நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடெல்லாம் கொடுத்துவிட்டு, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் எல்லாம் கொடுத்துவிட்டு காற்று பகுதிக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். ஆனால் காற்று பகுதிக்கும் மழை உண்டு, காற்று பகுதிக்கும் மழை உண்டு. இந்த படத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கூடிய அறிவிக்கப்பட்டிருக்கூடிய கற்பனை வரைபடத்தை பாருங்கள், வண்ணம் தீட்டியிருப்பதை. அதிகமான ஒரு மஞ்சள், கருமஞ்சள், ஆரஞ்சு இதெல்லாம் அதிகமான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி பொழிந்த பிறகு, டெல்டா மாவட்டங்களுக்கு பொழிந்த பிறகு, திருச்சி பொழிந்த பிறகு, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லாம் மயிலாடுதுறையும் அடங்கும். அதை பொழிந்த பிறகு கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் 17ஆம் தேதி. 18ஆம் தேதி என்ன ஆகும்னு பாருங்க. 18ஆம் தேதியும் அதே போல்தான். ஆனால் 18ஆம் தேதி இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. 18ஆம் தேதி காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே கரூருக்கு மேற்கே, கரூருக்கு வடக்கே இருக்குன்னு சொன்னோம். ஆனால் 18ஆம் தேதி கரூர் உட்பட, திண்டுக்கல் உட்பட, அரவக்குறிச்சி உட்பட, திருப்பூர் உட்பட, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பகுதிகள் உட்பட எல்லாமே 17ஆம் தேதியே இருக்கு. 17ஆம் தேதி ஒதுக்குதல் இருக்கும், 18ஆம் தேதி ஒதுக்குதல் இருக்காது. 18ஆம் தேதி டெல்டா உட்பட, வடகடலோரம் உட்பட, கர்நாடகா, ஆந்திர எல்லையோரம், கேரள எல்லையோரம், தென்கடலோரம், மன்னார் வளைகுடா ஓரம் எங்குமே மழைதான் 18ஆம் தேதி. 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதை விட கூடுதல் மழை எங்கன்னா அது வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு 19ஆம் தேதி. ஆனால் அதிகமான காற்று குவிதல் என்பது வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் இருக்கும். ஆக நல்லா புரிஞ்சுக்குங்க, 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி 20ஆம் தேதி வரை வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கு தினம் மழை தான். அனைத்து மாவட்டங்களுக்கும் 16ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் மழை தான். இதுல 16, 17, 18 கன மிக கனமழை பொழிவு, இடி மின்னல் அதிகமாக இருக்கும். இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 1 2ன்னு நம்பர் போட்டு காட்டியிருந்தோம். அது இதைத்தான் நம்ம சொல்லியிருந்தோம். அது இப்பொழுதுதான் வந்திருக்கு. ஏற்கனவே சொன்னதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது 12ஆம் தேதிக்கு மேல் மழைப்பொழிவு தீவிரமடையும் என்றோம். 15ஆம் தேதி வாக்கில் நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் என்றோம். அதுதான் இது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.